ஹாய் ஃபோக்ஸ், உங்களை பற்றி யாராவது புரணி பேசினா ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு டிப்ஸ், அதோட என்னோட அனுபவ பாடத்துலேருந்து நம்பர் 1 வீடியோ சொல்கிறேன். உங்களுக்குள்ளே இருக்கிற 1-to-1 conversation வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சுகர் கோட்டட் வேர்ட்ஸ்லாம் போட்டு தங்கம் மயில இப்போ தான் வந்தீங்களா, எவ்வளோ நாளாச்சு பார்த்து அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுவாங்க. ஒரு வேளை அதுவே வந்து ஆஃபீஸ் கேங்காக அவங்க உட்காந்துருக்கும் போது, இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கேங், இல்லை ரிலேட்டிவ்ஸ்குள்ளே ஒரு கேங்காக அவங்க உட்காந்துருக்கும் போது நீங்களே வாலண்டியராக போய் அவங்க கிட்ட பேசினாலும் அவங்க உங்களை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுற மாதிரி தான் பேசுவாங்க. சுற்றி முற்றி யாராவது நம்மளை பார்க்குறாங்களான்னு வேறு நோட் பண்ணுவாங்க. சே ஃபார் எக்ஸாம்பிள், அக்கா அன்றைக்கி வீட்டுக்கு வந்தீங்கல்ல, மாங்காய் பச்சடி நல்லா இருந்ததுன்னு சொன்னீங்களே, இன்னொரு தடவை செஞ்சு கொடுக்கட்டா அப்படின்னு நீங்களே சும்மா ஏதாவது ஒரு கான்வர்சேஷன் பில்ட் பண்ணி பாருங்க. அவங்க வந்து திரு திருன்னு முழிப்பாங்க, யாராவது நம்மளை நோட் பண்ணுறாங்களான்னு வேற பார்ப்பாங்க. ஏன் இந்த பிஹேவியர் வருது அப்படின்னா, அவங்க உங்களை பற்றி மற்றவங்க கிட்ட ரொம்ப பேடாக பேசும்போது யாராவது நம்மளை நோட் பண்ணிட்டு, ஏடி அன்னைக்கு அவளை பற்றி அவ்வளோ பேசினா இப்போ இவ்வளோ வீட்டுக்கெல்லாம் போய் இவ்வளோ க்ளோஸாக இருக்கியா நீ அப்படின்னு கேள்வி ஒன்று வந்துரும்ல, அதுக்கு அவங்க பயப்படுவாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்க டாக்ஸிக் பீப்புள். ஸோ புரணி பேசுகிறவங்கள கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கும் புரணி பேசுறது பிடிக்காதுன்னா கமெண்ட் சொல்லுங்க.